நம்மில் பலரும் பால் டீ குடிப்பதை தினசரி வழக்கமாக வைத்திருப்போம். சிலர் காலை, மாலை, இரவு என மூன்று வேளைகளிலும் குடிப்பார்கள். ஆனால் பால் டீயை தினமும் குடிக்கையில் உடலில் உண்டாகும் பிரச்சனைகள் பற்றி இங்கு பார்க்கலாம். டீயில் theophylline எனும் கலவை உள்ளது. இது உடலில் நீரிழப்பை ஏற்படுத்தி மலச்சிக்கலுக்கு வழிவகுக்க செய்யலாம். பால் டீயில் caffeine உள்ளடக்கம் உள்ளது. அதனை அதிகமாக உட்கொள்வது வயிறு உப்புசம் பிரச்சனையை உண்டாக்க செய்யலாம். அளவுக்கு அதிகமான caffeine நுகர்வு மனதில் கவலையை தூண்ட செய்யலாம். இதனால் எந்தவொரு விஷயத்திலும் முழு மனதுடன் செயல்பட முடியாது. பால் டீ அதிகமாக உட்கொள்வது இரத்த அழுத்தம் அதிகரிக்கும் அபாயத்தை ஏற்படுத்துகிறது. இதன் காரணமாக இதய நோய் ஏற்படக்கூடிய அபாயமும் உள்ளது. தினமும் பால் டீ குடிப்பது தூக்க சுழற்சியை பாதித்து தூக்கமின்மையை உண்டாக்கலாம். குறிப்பாக இரவு நேரங்களில் குடிப்பதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். பால் டீயின் அதிகப்படியான நுகர்வு உடலில் ரசாயன சமநிலையை உண்டாக்கி வெப்பநிலையை அதிகரிக்க செய்யலாம். இது சருமத்தில் பருக்களுக்கு வழிவகுக்கும். நம்மில் பலரும் டீ குடிச்சால் தலைவலி போகும் என நம்புகிறோம். ஆனால் அதிகமாக டீ குடிப்பது கூட நீரிழப்பை உண்டாக்கி தலைவலியை ஏற்படுத்தலாம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். கோடை காலத்தில் பால் டீ குடிப்பதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். அவை நீரிழப்பை உண்டாக்குவதால் உடலில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்த செய்யலாம். பால் டீ பதிலாக லெமன் tea, கிரீன் டீ போன்றவற்றை குடிக்க செய்யுங்கள்.